வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல pakistan பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இப்போ நீங்க திரையில வரக்கூடிய இந்த ஒரு லெட்டர், இதை பார்த்தீங்கன்னா அதோடைய கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட வீரியம் என்னன்றது புரியும். இந்த லெட்டரை எழுதுனது, இந்த கடிதத்தை எழுதுனது பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரிகள், அதாவது captain, major, lieutenant colonel, colonel மற்றும் அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள். இவங்களுக்கு மேலே தான் பிரிகேடியர், மேஜர் ஜெனரல், ஜெனரல்ஸ் எல்லாமே வருவாங்க. அவங்க உயர் அதிகாரிகள் அந்த இராணுவத்தோடைய இதை எப்படி நடத்துறது போன்றது பண்ணாலும் களத்தில் நின்று நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா captain, major, lieutenant colonel, colonel இந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான். இவங்களில் நிறைய பேர் ஒன்று சேர்ந்து ஒரு கடிதத்தை அவங்களுடைய இராணுவ தளபதியான ஜெனரல் asim munir அவர்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான கடிதத்தை எழுதுறது நாங்கள் இராணுவத்தில் டெமி அஃபிஷியல் லெட்டர் அப்படின்னு சொல்லுவோம், DO letter அப்படின்னு சொல்லுவோம். அதில் உங்களுக்கு பர்சனலாக சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது, உங்களுடைய சொந்த கருத்துக்களை எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டியது இருக்குது, உங்களுக்கு சில காரணங்கள் இருக்கலாம், முரண்கள் இருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் வந்து எழுதலாம். இது ஒரு நல்ல ஒரு வழக்கமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு பிரிட்டிஷ் காலத்துலேருந்து. ஏன்னா அஃபிஷியலாக நீங்கள் அந்த மாதிரியான லெட்டர் எழுத முடியாது. டெமி அஃபிஷியல் அப்படின்றது ஒருத்தருக்கு நேரடியாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கடிதம், உங்களுடைய கருத்துக்களை பரிமாறுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இராணுவம் வந்து கொடுக்குது. ஆனால் இந்த இடத்துல இது டெமி அஃபிஷியல் லெட்டர் கிடையாது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பேர் இல்லாமல் ஒரு மொட்டை கடிதாசியாக தான் வந்திருக்கு. ஆனால் அதில் வந்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த லெட்டரில் அசிம் முனீரை நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கிறாங்க சில முக்கியமான விஷயத்தில். அதில் முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, pakistan இராணுவத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி அரசியலில் இருக்கக்கூடிய எதிரிகளை வீழ்த்துறதுக்கும் தன்னுடைய சொந்த எதிரிகளை வீழ்த்துறதுக்கும் பாகிஸ்தானோட இராணுவ தளபதி asim munir பயன்படுத்தார். ரெண்டாவது, ரொம்ப தெளிவாக ஒன்று நீ ரிசைன் பண்ணு, இல்லை இதற்கான வினையை நீ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக மிரட்டல் கொடுத்துருக்குறாங்க. மூணாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மீண்டும் ரிப்பீட் ஆகுது அப்படின்ற கவலையை தெரிவிச்சிருக்காங்க. அன்னைக்கு இதே மாதிரி ஒரு முட்டாள் ஜெனரல் யாயா கான் இருந்ததுனால தான் pakistan தன்னுடைய ஒரு மேஜர் பகுதியான ஒரு பகுதி இழந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மக்களுக்கு மேலே அதிகமாக இறந்து போனாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பார்த்துருக்குறோம், ஆப்ரேஷன் சர்ச் லைட். அதை அவருங்க திரும்ப துட்டு சுட்டி காட்டுறாங்க. யாயா கான் மற்றும் அசீம் முனீரை ஒரே தட்டில் வச்சு ஈக்குவேட் பண்ணி பார்க்குறாங்க, சமன்படுத்தி நீ இந்த மாதிரி தான் இருக்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு வேண்டுகோளோ இல்லை பேச்சுவார்த்தையோ கிடையாது, இதை நீ ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. This is nineteen seventy one general and we will not let you bury us in its shadow. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மீண்டும் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு. நாங்கள் எங்களுடைய பிணங்களை இந்த நிழல்ல புதைய விட மாட்டோம் அப்படின்றது தான் எங்களுடைய, அன்னைக்கு செத்த மாதிரி நாங்கள் சாக மாட்டோம் அப்படின்றது தான் இங்கே இது. இந்த ஹைலைட்ஸில் அப்படி முக்கியமான பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், இது உண்மையான குற்றச்சாட்டுகள். அவங்க ராணுவ அதிகாரிகளை நான் மனமாற பாராட்டுறேன். இந்த குற்றச்சாட்டில் இப்போ வரைக்கும் asim munir பதவியேற்று இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் அதிகமான களப்பணியில் இருந்த மற்றும் உயர் லெவலில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஜேர்னலிஸ்ட் கொல்லப்பட்டிருக்காங்க. பொலிட்டிக்கல் டிசெண்டன்ஸ், இவங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க மேலே பொய் கேஸ் போட்டு உள்ளே போடுறது, அவங்களுடைய குடும்பத்தை ஹராஸ் பண்ணுறது போன்ற விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய கோர்ட், குறிப்பாக அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட் முற்றிலும் பவர் இழந்திருக்கு. அவங்களுடைய அரசியல் சாசனத்தை தங்களுக்கு தேவையான மாதிரி மாற்றிருக்கிறாங்க. அவங்க காவல்துறையை தங்களுடைய கையில் எடுத்துக்கிட்டாங்க கம்ப்ளீட்டாக. அதாவது ஒரு கா ஒரு பொது ஜனத்துக்கு அங்கே யாராவது பாதிக்கப்படுறாங்கன்னா நீங்கள் எங்கேயுமே போய் நியாயம் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையை இப்போ அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இம்ரான்கான ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு மோசமான முறையில் asim munir பதவியிலிருந்து இவங்க வெளில கொண்டு வந்ததை சுட்டி காட்டுறாங்க. அதன் பிறகு நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதம் பிப்ரவரி மாதம் நடந்த தேர்தல், அதை விட ஒரு கேலி கூத்து உலகத்திலேயே இருக்க முடியாது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய இம்ரான்கானுடைய கட்சியை, பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சியை பதவி இறக்குறாங்க. ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம், எம்பிஸ்லாம் விலைக்கு வாங்கி ஏதோ ஒன்று பண்ணி, அதன் பிறகு வர தே தேர்தலில் அந்த கட்சிக்கு தேர்தலில் வேட்பாளர்களாக போட்டியிட முடியாது, கட்சிக்கு சின்னமும் கிடையாது. அந்த கட்சியோட வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுக்கும் அதிகமான சீட்டில் ஜெயிச்ச போதும், ஆனால் நீங்கள் சுயேட்சையாக ஜெயிச்சு நீங்கள் வேற கட்சிக்கு போக முடியாது, நீங்கள்லாம் திரும்ப ஒன்றா சேர முடியாதுன்னு சொல்லி அவங்க என்னென்ன தேவையோ அதை வந்து பண்ணாங்க. அதை வந்து இவங்க சுட்டி காமிக்கிறாங்க. இது பாகிஸ்தான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், பாகிஸ்தான் இராணுவத்தோடைய ஒருமித்த குரல். எங்க இந்த இராணுவத்துக்கு உண்டான மரியாதையும் இந்த இராணுவத்துக்கு உண்டான அந்த மதிப்பையும் நீங்க சாக்கடையில தள்ளிட்டீங்க அப்படின்றாங்க. You have got our honour to gutters அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஹானர் எங்க இருந்ததுன்னு தெரியல, பட் அவங்க இராணுவத்துடைய அதிகாரிகள் நம்புறாங்க, அவங்க தவறு சொல்லக்கூடாது. அதே மாதிரி நீ உடனடியாக ராஜினாமா பண்ணணும், இல்லாட்டி நாங்கள் பை ஃபோர்ஸ் இதை பண்ண வைப்போம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மக்களுடைய குரலுடைய கர்ஜனை, this is roar of people அப்படின்னு சொல்லிட்டு சில கொஞ்சம் சினிமாட்டிக் டைலாக்ஸ்லாம் அதில் வருது.
எங்களுடைய பெண்கள், குறிப்பாக வீட்டு பெண்கள் தெருவில் உதைக்கப்பட்டாங்க. எங்களுடைய பத்திரிகை நிருபர்கள் கொல்லப்பட்டாங்க. எங்களுடைய மாணவர்கள் கடுமையான டார்ச்சர் அனுபவிச்சாங்க. அதே மாதிரி உங்களோட பதவியை இன்னைக்கு நாடே திவாலாகக்கூடிய நிலைமையில மக்கள் சோத்துக்கே வழி இல்லாமல் இது பண்ணும்போது உங்களோட பதவி காலத்தை இப்போ என்ன asim munirக்கு முடிஞ்சிருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் நீ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்ட. அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் பலுச்சிஸ்தான், அங்கே இருக்கக்கூடிய வஜிரிஸ்தான் பகுதிகள், பஸ்தூனி ப்ராவின்ஸில் போகும்போது ஒரு காலத்தில் எங்களை பார்த்து சல்யூட் எடுத்த குழந்தைங்க குழந்தைகள் இன்று எங்களை பார்த்து கல் எடுத்து அடிக்கிறாங்க. அந்த மாதிரியான இதாயிருச்சு. சொந்த நாட்டிலேயே ஒரு தீண்டத்தகாத ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனாக பாகிஸ்தான் இராணுவம் வந்து மாறிடுச்சு. உடனடியாக நீ ராஜினாமா செய், இல்லை இராணுவம் உன் மேலே நடவடிக்கை எடுக்கும். நீ ராஜினாமா செய்யறது மட்டும் பத்தாது, உன் மேலே போர்க்குற்றங்கள் இருக்கக்கூடிய நீ பண்ண அவ்வளோ அயோக்கியத்தனத்துக்கும் உனக்கு சட்டப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய டச் பாயிண்ட் எங்கே, அந்த இராணுவத்துடைய டச் பாயிண்ட் எங்கே அப்படின்னா ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அந்த இன்சிடென்ட் உங்க எல்லாருக்குமே தெரியும். இருநூத்தி பதினாலு ரா பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை பலூச்சி வீரர்கள் தூக்கில் போட்டாங்க. அந்த இன்சிடென்ட்டை தான் அவங்க சொல்றாங்க. இதை நான் ஆங்கிலத்தில் சொல்றேன், அதோட எசன்ஸ் போயிடும் இல்லாட்டி. Jaffer Express, we lost Balochistan, we lost our டிக்னிட்டின்னு, பலுச்சிஸ்தானையும் தொலைச்சிட்டோம், நம்ம மரியாதையும் தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நாங்கள் வந்து எங்கள் தலையை தொங்க போட்டுட்டு தான் சுத்த வேண்டிய அளவுக்கு இருக்கு. நீ இம்ரான் கான்ற ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவனை இது பண்ணிட்டு நீ யாயா கான் மாதிரி ஒரு பாகிஸ்தானுடைய அவமான சின்னம் அப்படின்னு சொல்லி இந்த கடிதம் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த கடிதத்தோடைய அந்த கண்டென்ட்டோட வீரியத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது எந்த அளவுக்கு சீரியஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இராணுவம் அடிப்படையாக எப்படி செயல்படுது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு மிக முக்கியமான ஒரு கருவி அப்படின்றது இராணுவம். ஏன்னா நாட்டோடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அப்போ அந்த இராணுவ தளபதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன உத்தரவு கொடுக்குதோ அதை பின்பற்ற வேண்டிய கா கான்ஸ்டிடியூஷனல் கடமை கட்டாயம் அவருக்கு இருக்கு. அவருடைய கருத்துக்கள் அவர் முன்வைக்கலாம். ஆனால் இப்போ இந்திரா காந்தி அவர்களுக்கும் Sam Manekshaw, field marshal Sam Manekshaw அவர்களுக்கும் சில கருத்து முரண்பாடுகள் இருந்ததும், பிறகு அந்த மீட்டிங்லேருந்து இந்திரா காந்தி அவர்கள் கோபமாக வெளியேறின பிறகு இவர் பதவியை ரிசைன் பண்றேன்னு சொல்லும் பொழுது இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் திரும்ப சால்வ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி நம்ம வந்து பெற்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. ஆனா இராணுவ தளபதிக்கு கீழே இருக்கக்கூடிய அடுத்த லெவல் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே ஸ்டாஃப் அப்பாயின்மெண்ட்ஸாக இருப்பாங்க. கொடுக்கக்கூடிய உத்தரவை செயல்படுத்துறதுக்கான, அதை பார்வையிடுறதுக்கான ஒரு பவராக இவங்க இருப்பாங்க. களத்துல வீரர்களோட நேரடியாக களத்துல நிற்கிறது ஒரு பெட்டாலியனோடைய தலைவனாக இருக்கக்கூடிய, கமாண்டிங் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய ஒரு கர்னல் ரேங்க் அதிகாரி. அவருக்கு கீழே படைத்தளபதிகளாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெட்டாலியன்லையுமே ஆறு மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே கேப்டன்ஸ் இருப்பாங்க, லெப்டினன்ட்ஸ் இருப்பாங்க.
இப்போ இராணுவ தலைமைக்கும் அடுத்த லெவல் மேஜர் ஜெனரல் அதிகாரிகளுக்கும் ஒரு இப்போ பலுச்சிஸ்தானில் உடனடியாக ஒரு பத்தாயிரம் பேர் போங்க சண்டை போடுங்க அப்படின்ற உத்தரவு அவங்களால கொடுக்க முடியும். அவங்க உத்த உத்தரவு மட்டும்தான் கொடுக்க முடியும், கிரவுண்டில் போய் சண்டை போட முடியாது. இந்த உத்தரவை செயல்படுத்துறது அந்த பெட்டாலியனுடைய தலைமை அதிகாரி இருக்கக்கூடிய அந்த கமாண்டிங் ஆஃபீஸர் தான், கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஆஃபீஸர் தான். அவர் கொடுக்கக்கூடிய உத்தரவை களத்துல போய் நின்று முன்னாடி நின்று செய்யறது அங்க இருக்கக்கூடிய மேஜர் கேப்டன் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வீரர்கள், இவங்க எல்லாம் ஒரு டீமா தான் போய் பண்ணுவாங்க. இப்போ இவங்க இராணுவ தலைமைக்கு எதிராக நின்றுட்டாங்கன்னா நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்றத நீங்க ஒரு சமயம் யோசிச்சு பாருங்க. இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன, பாகிஸ்தானை பத்தி நம்ம டீட்டெயிலாக நிறைய பேச வேண்டியது இருக்கு, கண்டிப்பா பேசுவோம். நம்மளுடைய காஷ்மீர் பகுதிகளில் இன்னைக்கு இருக்கக்கூடிய லோ இன்டென்சிட்டி கான்ஃப்ளிக்ட்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஒரு அதாவது இது பெரிய பிரச்சனையாக நமக்கு தெரிஞ்சாலும் இராணுவ ரீதியில பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பிரச்சனை தான் இந்த தீவிரவாதம் அப்படின்றது. இதுக்கே நம்மளுடைய மூணு லட்சம் துருப்புகள் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீருடைய பாதுகாப்புக்காக மூணு லட்சம் துருப்புகள் நம்மளுடைய வீரர்கள் அங்க இருக்கிறாங்க. பலுச்சிஸ்தான் ஜம்மு காஷ்மீரை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு பெருசு, மூன்றரை மடங்கு பெருசு. அவங்களுடைய பஸ்தூன் ப்ராவின்ஸாக இருக்கக்கூடிய வஜிரிஸ்தான் பகுதிகள் அந்த சைடு எடுத்தீங்கன்னா கைபர் பக்துன்குவாவா ப்ராவின்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாகாணத்தை எடுத்தீங்கன்னா அது காஷ்மீரை விட ஒரு மூணு மடங்கு பெருசு. கிட்டத்தட்ட ஏழு மடங்கு இருக்கக்கூடிய ஏரியால காஷ்மீரை விட நூறு மடங்கு வீரியம் இருக்கக்கூடிய பஸ்தூனி ஃபைட்டர்ஸும் நீங்க பலுச்சிஸ்தான் ஃபைட்டர்ஸும் இருக்கிற இடத்துல நீங்க பாகிஸ்தான் ராணுவத்தை அப்படியே நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, அவங்க எவ்வளவு பேரை போட்டு வைக்கணும். கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் பேர் தேவை. ரெண்டாவது, இது காஷ்மீர் மாதிரியான பகுதிகள் கிடையாது, இது பாலைவனம், வறண்ட மலைகள், ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது. அதாவது நீங்க நம்மளுடைய வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் இந்தியாவில இருந்து ஃப்ளைட் கிளம்பி பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை கிராஸ் பண்ணும்போது பகலாக இருந்தால் கீழே பாருங்க, நல்லா கவனிங்க, உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன் அப்படின்ட்டு. ஒரு பொட்டல் காடுன்னு சொல்லலாம், எதுவுமே கிடையாது அங்க. அங்கங்க சில கிராமங்கள் இருக்கும். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்னா, பாகிஸ்தான் பெரிய இராணுவம் ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் சமாளிச்சிருவாங்கன்ட்டு. கண்டிப்பாக அது கிடையாது. காஷ்மீர் மாதிரியான ஒரு சிறு பகுதிக்கு நம்ம ஒரு மூணு லட்சம் வீரர்களை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணும்போது இங்கே விட நூறு மடங்கு பிரச்சனை இருக்கக்கூட அந்த ஏரியாவில் பாகிஸ்தானுக்கு அது எஃபெக்டிவாக அவங்க கார்ட் பண்ணணும்னு பார்த்தாங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் துருப்புகள் தேவை. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் இராணுவத்திட்ட வீரர்கள் கிடையாது. அப்படியே வீரர்களை இவங்க எடுத்தாலும் கொடுக்கறதுக்கு அவங்க சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு கிடையாது. அவ்வளோ பெரிய இராணுவத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பாகிஸ்தானால சத்தியமாக முடியவே முடியாது. இப்போ இந்த நேரத்தில் அந்த நாட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் லீடர்ஷிப், இராணுவத்துடைய ஜூனியர் லீடர்ஷிப். நான் சொல்லக்கூடிய இந்த colonel, lieutenant colonel, major, captain ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், வீரர்கள், இவங்க தான் கிரவுண்டில் தங்களுடைய மேக்சிமம் அவங்களுடைய மேக்சிமம் திறனை வெளிப்படுத்தி அந்த இடத்துல ஒரு இடத்துல இந்த ஃபைட்டர்ஸ்க்கு எதிராக சண்டை போட்டு அவங்க உயிரை தியாகம் பண்ணி அந்த நாட்டை காப்பாற்றணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க. இந்த போன வருடம் மட்டும் பாகிஸ்தான் இறந்த இழந்தது, அதான் அவங்க அஃபிஷியல் ரெக்கார்டு, அதை டபுளாக எடுத்துக்கங்க, ரெண்டாயிரம் வீரர்களுக்கு அதிகமாக அவங்க விலை கொடுத்துருக்காங்க. இது கார்கில் போரில் பாகிஸ்தான் கொடுத்த விலையை விட அதிகம்.
நேரடியாக ஒரு யுத்தத்தில் இறந்த வீரர்களை விட அவங்க கவுண்டர் இன்சர்ஜென்சியில் இன்னைக்கு அதை விட வீரர்கள் அதிகமாக இழந்திருக்கிறாங்க. அதில் அவங்களுடைய ரேஞ்சர்ஸ் போன்றதெல்லாம் அக்கௌண்ட்ஸில் வேற எதுவும் சிவில் போலீஸ் அக்கௌண்ட்ஸில் அவங்க காமிச்சிருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் போன வருடம் மட்டும் இருந்திருக்காங்கன்னா இந்த இராணுவத்தில் இன்னைக்கு அந்த நாட்டை காப்பாற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த மிடில் மற்றும் கீழே லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் புரட்சி செஞ்சாங்கன்னா அவங்க என்ன ஆவாங்கன்றது, அந்த இராணுவம் என்ன ஆகும் அப்படின்றத யோசிங்க. இப்போ இதோடைய ஆக்ஷன்ஸ் இதில் எத்தனை பேர் ஒன்று சேர்ந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பாகிஸ்தானுடைய இராணுவ கட்டமைப்பு என்ன, அவங்களுடைய பலூச்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய வீரர்கள் சேரக்கூடிய பலூச் ரெஜிமெண்ட், சிந்தில் இருக்கக்கூடிய வீரர்கள் சேரக்கூடிய அதிகாரிகள் சேரக்கூடிய சிந்த் ரெஜிமெண்ட், அதன் பிறகு நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி அவங்களுடைய பஸ்தூனி வீரர்கள் இது பண்றது, அதன் பிறகு பஞ்சாப் ரெஜிமெண்ட், இதுதான் மேஜரா இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பலூச் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த ஒரு ஐந்து அதிகாரிகள் ஒரு ஐநூறு வீரர்கள் சேர்ந்து இந்த கடிதத்தை எழுதுனாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இராணுவ ரீதியா இந்த மாதிரி நீங்க பண்றது உங்களை தூக்கில் போடுறது கூட இராணுவ சட்டம் இருக்கு. அப்படி நீங்க அந்த அதிகாரிகளை தூக்கி ஜெயிலில் போட்டாலோ இல்லை நீங்க வந்து அவங்கள க வந்து பனிஷ் பண்ணாலோ அந்த பலூச் ரெஜிமெண்ட்ல இருக்கக்கூடிய மிச்ச பெட்டாலியன்ல இருக்க வீரர்களும் அதிகாரிகளும் சும்மா இருப்பாங்களான்னு யோசிங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரத்தம். அதே மாதிரிதான் சிந்தும், அதே மாதிரிதான் பஸ்தூனும். இப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. அமெரிக்காவுடைய தூதர், அதாவது பாகிஸ்தானுக்காக நியமிக்கப்பட்ட அமெரிக்க தூதர், அவரோட அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க அவர் யாருன்னு படிச்சீங்கன்னா பாகிஸ்தானோட முடிவு எவ்வளவு சீக்கிரம் நெருங்கிட்டு இருக்குன்றது தெரியும். தாலிபன்களுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பாலமா இருந்த ஒரு மிக முக்கியமான அதிகாரி, பாகிஸ்தானை அறவே வெறுக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கிறதுலே அதிகமா வெறுப்பை சம்பாரிச்ச ஒரு அதிகாரியை தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய தூதரா ட்ரம்ப் பாகிஸ்தான்ல உட்கார வச்சிருக்காரு. இப்ப இந்த நிகழ்வுகள்லாம் நீங்க சேர்த்து ஒரு கோர்வையா பார்த்தீங்க அப்படின்னா இங்க ஜியோ பொலிட்டிக்கலா ஒரு ரீசன் உங்களுக்கு தெளிவா புரியும். பலுச்சிஸ்தான் தனி நாடாகிறது அந்த நாட்டு மக்களுடைய ஒரு வேண்டுகோள், அவங்களுடைய ஒரு போராட்டம்னு வச்சுக்கோங்க. ஆனா எக்ஸ்டர்னல் சப்போர்ட் இல்லாம இதை பண்ண முடியாதுன்னு நான் ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டுக்கு அவங்க விடுதலை முக்கியமான கண்டிப்பா கிடையாது. இந்த இடத்துல, அதாவது பலுச்சிஸ்தான் ஒரு தனி நாடா நின்று அந்த நாட்டில் அமெரிக்காவுடைய ஒரு மிலிட்ரி பேஸ் இருந்துச்சுன்னா, நீங்க அந்த வேர்ல்டு மேப்பை நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், கத்தாருக்கு அப்புறம் பாகிஸ்தான் அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தீவு நாடுகள்ல தான் இருக்கு. அதன் பிறகு இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் இடைப்பட்ட இடங்கள்ல ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இந்தியான்ற ஒரு மிகப்பெரிய வலிமையான நாடு இருக்கு. ரொம்ப வருடமா அவங்க ட்ரை பண்ணாங்க. இப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மிலிட்ரி பேஸ் கிடைச்சதுன்ற போது ரெண்டு முக்கியமான அட்வான்டேஜ் அவங்களுக்கு. ஒன்று, இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு துறைமுகம் கிடைக்குது. பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய கவடார் துறைமுகம் அவங்களுக்கு கிடைக்குது. இது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த துறைமுகத்தை பக்காவாக ரெடி பண்ணி சைனா வச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு எந்த விதமான இஷ்யூமே கிடையாது. ரெண்டாவது, அமே சைனா செஞ்ச ஒரு கிட்டத்தட்ட அறுபது எழுபது பில்லியனான முதலீடுகள் கம்ப்ளீட்டாக காலியாகும். மூணாவது, சைனாவை மிடில் ஈஸ்ட் மற்றும் ஐரோப்பாவோட கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பைப் லைன் மற்றும் ரோட் நெட்வொர்க்கை நேரடியாக அமெரிக்காவால் கட்டுப்படுத்த முடியும். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய அரசியலில் அமெரிக்கா சைனாவை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது போது இந்த இடம் ரொம்ப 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 இன்றியமையாத ஆகுது. இந்த இடத்த pakistan சைனாக்கு வித்துட்டாங்க. pakistan வித்துட்டாங்கன்னா அவங்க அதிகாரிகளும் அவங்க இராணுவமும் அவங்க அரசியல் தலைவர்களும் வித்துட்டாங்க. இனி அதை அவங்களால சைனாட்ட இருந்து எடுக்க முடியாது. இப்போ அமெரிக்காவுடைய அந்த கிரேட் கேம், அதாவது அந்த டீப் ஸ்டேட்டோடைய கிரேட் கேம் அப்படின்றது பக்காவாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. வரக்கூடிய காலங்களில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான டெவலப்மெண்ட்ஸ் அங்கே வரப்போகுது. நம்மளுடைய ரோல் அது ஒரு தனி நாடாகும் போது என்னவா இருக்கணும் அப்படின்றதும் பேக்ரவுண்டில் நிறையா போயிட்டு இருக்கு. இதில் இந்திய அரசாங்கம் சில அக்ரஸிவான முடிவுகள் எடுக்கணும். அந்த பலுச்சிஸ்தானுடைய பப்ளிக் ஃபேஸ் அப்படின்றது மாரங் பலூச் என்ற ஒரு முப்பத்தி ரெண்டு வயது பெண்மணி, ஒரு மாஸ் லீடர், ஒரு ஒரு சிங்கப்பெண் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அவங்கள இந்தியாவுக்கு அழைச்சு நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தணும். அவங்களுக்கு உண்டான அதிக அங்கீகாரத்தை நம்ம கொடுக்கணும். ஏன்னா இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட்டை pakistan உக்கு கொடுத்தாதான் இவங்க பங்களாதேஷ் கூட சேர்ந்தும் இல்லை காஷ்மீரில் தீவிரவாதிகளை இது பண்ணி வாலாட்டுற வேலையை நிறுத்துவாங்க. pakistan உடையறதுக்கான தருணம் வெகு வெகு விரைவில் வந்துட்டு இருக்கின்றது நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.